அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download fast track taxi.
ரெண்டு முக்கியமான ஹைவேஸ் பற்றியான அப்டேட்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வருது சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ்வே. இந்த எக்ஸ்பிரஸ்வேவோட கோலார் பெங்களூர் நெடுஞ்சாலை இணைக்கிறதுக்கு தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் திட்டமிட்டு வராங்க. இதுக்காக கர்நாடகாவுடைய எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் கூடுதலா பதினெட்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு இணைப்பு சாலை கட்டமைக்கப்பட வேண்டியிருக்கு. ஆந்திர மாநில எல்லை பகுதிகள் மற்றும் சித்தூர், திருப்பதி உள்ளிட்ட பகுதிகளுக்கு போகிற வாகன ஓட்டிகள் இந்த இணைப்பு சாலையின் மூலமா பயன்பெறுவாங்கன்னு சொல்லப்படுது. அண்மையில் தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் பெங்களூரு சென்னை இடையிலான எக்ஸ்பிரஸ்வேல கர்நாடகா எல்லைக்கு உட்பட்ட பகுதியில அறுபத்தெட்டு கிலோமீட்டர் நீளமுடைய எக்ஸ்பிரஸ்வேவை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தாங்க. இப்போதைக்கு இந்த சென்னை மற்றும் பெங்களூர் இடையிலான expressway தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகான்னு மூணு மாநிலங்கள் வழியா போகுது. கர்நாடகா பகுதியில கட்டுமான பணிகள் முழுசா நிறைவடைஞ்சிருச்சு. ஆந்திரா மற்றும் தமிழ்நாட்டு பகுதியில கட்டுமான பணிகள் இப்ப நடந்துட்டு இருக்கு. கர்நாடகாவில் குறிப்பிட்ட பகுதிகளில் expressway மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. கர்நாடகா பகுதியில மக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்ட இந்த எக்ஸ்பிரஸ்வேல ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் வாகனங்கள் வரைக்கும் போகுது. படிப்படியா இந்த வாகனங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. கோலார் பகுதியில ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கிற சாலையை மேம்படுத்துறது தொடர்பா கோலார் மாவட்ட பொறியியல் அதிகாரிகள் கிட்ட கருத்து கேட்டிருக்கிறதா தேசிய நெடுஞ்சாலைகள் துறை அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. இதுல அடுத்தது வருது கோவை கரூர் நெடுஞ்சாலை விரிவாக்கம் தொடர்பா டிபிஆர் தயாரிக்கப்பட்டு அதுக்கான ஒப்புதல் பரிசீலனையில் இருக்கு அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்காங்க. இங்க சாலை விரிவாக்கம் செய்யப்படுற நிலைமையில ஏற்கனவே இங்க expressway அமைக்கப்பட இருக்கு. கோயம்புத்தூர் கரூர் நாலு வழி சாலை அமைக்கிற பணி இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. பல்லடம் வரைக்கும் ஏற்கனவே முடிகிற நிலைமையில இருக்கு. பல்லடத்திலிருந்து வெள்ளக்கோவில் வரைக்கும் கிட்டத்தட்ட பணிகள் முடிஞ்சிருச்சு. இடையே தரைவழி பாலங்கள், சுரங்கங்கள் அமைக்கிற பணிகள் நிலுவையில் இருக்கு. வெள்ளக்கோவிலிருந்து கரூர் வரைக்கும் ஒரு பக்கம் பணிகள் முடிஞ்சிருக்கு, இன்னொரு பக்கம் பணிகள் நடந்துட்டு வருது. வாகனங்களுடைய அபரிதமான எண்ணிக்கையின் காரணமா பெருகி வரும் போக்குவரத்து இடையூறுகளை கருத்தில் வச்சுக்கிட்டு தேசிய நெடுஞ்சாலைகள் துறை சில ஆண்டுகளுக்கு முன்பு கரூர் மற்றும் கோயம்புத்தூர் இடையே புதிய எக்ஸ்பிரஸ் சாலை அமைக்க பிளான் பண்ணாங்க. இதை எடுத்த அதிகாரிகள் இங்க ஆய்வுகளை மேற்கொண்டாங்க. இது பிளான்ல இருந்தாலும் கூட இது வரைக்கும் நிறைவேற்றப்படாம இருந்தது. இப்படிப்பட்ட நிலைமையில தான் இந்த திட்டத்தின் பணிகள் தீவிரமடைஞ்சிருக்கு. கரூர் மற்றும் கோவை இடையே இப்ப இருக்கிற நெடுஞ்சாலைக்கு இணையா கூடுதலா ரெண்டு லேன்ஸை இந்த சாலை கொண்டிருக்கும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த திட்டத்துக்காக மத்திய அரசு கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாயை அனுமதிச்சிருக்காங்க. இதுல வெள்ளக்கோவில் முதல் பல்லடம் வரையிலான நாற்பத்தேழு கிலோமீட்டர் தூரத்துக்கு இருநூத்தி எழுபத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பில நாலு வழிச்சாலையா விரிவுபடுத்தப்படும். வெள்ளக்கோவில் டு பல்லடம் சாலைக்கான பணிகள் தொடங்கி இருக்கு. சீக்கிரமா கட்டுமான பணிகள் தீவிரமடையும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திட்டம் ரெண்டு ஆண்டுகளை முடிக்கப்படும். கரூர்ல இருந்து வெள்ளக்கோவில் வரையிலான சாலையை சுமார் நூத்தி முப்பது கோடி ரூபாயில விரிவுபடுத்தப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஒரு பக்கம் சென்னை பெங்களூர் எக்ஸ்பிரஸ் வேவை விரிவுபடுத்த போறாங்க, இன்னொரு பக்கம் கோவை கரூர் எக்ஸ்பிரஸ் வேக்கான டிபிஆர் தயாரிக்கப்பட்டிருக்கு. இதை பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
அப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஃபாஸ்ட்ராக்கோட கஸ்டமராக இருக்கேன்னு நானும் பெருமையாக சொல்லிக்கலாம். Download fast track taxi.